வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்க பார்க்க போற விஷயம் என்னன்னா, துல்லியமான நவீன விவசாய முறைகள் இருக்கும்போது நீங்க ஏன் ஒரு சாதாரண விவசாயியா மட்டும் இருக்கணும், ஒரு அக்ரி பிசினஸ் ஓனரா கூட மாறலாம். இன்றைக்கு இலங்கையில விவசாயம் செய்யற இளைஞர்களுக்கு அரசாங்கமும் சர்வதேச அமைப்புகளும் பெரிய அளவுல கை கொடுக்கறாங்க. குறிப்பா SAPP, அதாவது small holder agri business partnership programme மாதிரியான திட்டங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இது IFAD, அதாவது international fund for agricultural development நிதி உதவியோட எங்கட நாட்டுல ரொம்ப வெற்றிகரமா நடத்திட்டு வராங்க. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நீங்க ஒரு தெளிவான பிசினஸ் பிளான் வச்சிருந்தீங்கன்னா உங்களோட முதலீட்டுல 50% வரைக்கும் அவங்களே மானியமா தருவாங்க. அதாவது நீங்க ஒரு 10 லட்சம் ரூபாய் முதலீடு செய்றீங்கன்னா அதுல 5 லட்சம் ரூபாய அவங்களே இலவசமா தந்து மீதி காசுக்கு குறைந்த வட்டியில வங்கி கடன் எடுக்கவும் உதவி செய்வாங்க. இது மட்டும் இல்லாம நவீன தொழில்நுட்ப பயிற்சிகளையும் அவங்களே தருவாங்க. அடுத்ததா நாங்க பார்க்க போற விஷயம் இந்த வேல்யூ அடிஷனை பற்றி தான், அதாவது மதிப்பு கூட்டல். இதை பற்றி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். எங்கட இலங்கையில விளையிற ஒரு பழத்தையோ அல்லது காயையோ அப்படியே மார்க்கெட்ல கொண்டு போய் சேல் பண்ணினா அதுக்கு ஒரு சாதாரண விலை தான் கிடைக்கும். ஆனா அதையே கொஞ்சம் யோசிச்சு, உதாரணத்துக்கு சாதாரண தேங்காயை நாங்க டைரக்டா சேல் பண்ணாம வெர்ஜின் கோகனட் ஆயிலா மாற்றி அதை விற்பனை செய்யறது, மற்றும் பழங்களை டீஹைட்ரேட் ஃப்ரூட்ஸா மாற்றி, அதாவது உலர வைக்கப்பட்ட பழங்களா மாற்றி அதை விற்பனை செய்யறது, அப்படியும் இல்லையென்றா கருவாவை பவுடராவோ அல்லது எண்ணெயாவோ மாற்றி இதை எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில பேக் பண்றது, இந்த மாதிரியான விஷயத்த செய்தா அதோட விலை பல மடங்கு உயரும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் இருக்கு. இன்றைக்கு உலக மார்க்கெட்ல இலங்கையின் ஆர்கானிக் பொருட்களுக்கு அவ்வளவு டிமாண்ட் இருக்கு. நீங்க ஒரு சாதாரண உற்பத்தியாளரா மட்டும் இல்லாம ஒரு எக்ஸ்போர்ட்டராக மாறி Dollars-ல வருமானம் உழைக்கலாம். ஆரம்பத்துல இது சின்னதா தெரிஞ்சாலும் முறையான கட்டமைக்கப்பட்ட ஒரு வலையமைப்பை உருவாக்கி நீங்க இறங்கினா இதோட லாபம் உண்மையாகவே கோடிகள்ல தான் இருக்கும். இது வெறும் கனவு மட்டும் இல்லை, இன்றைக்கு எங்கட நாட்டுல பல இளைஞர்கள் இதை செய்து சாதிச்சுக்கிட்டும் இருக்காங்க. இறுதியாக சொல்ல விரும்புறது ஒன்றுதான், விவசாயம் அப்படிங்கிறது வெறும் சேவை மட்டும் இல்லை, அது ஒரு கௌரவமான தொழில். ஒரு நாடு முன்னேறணும் அப்படின்னா அங்க சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது. எங்கட மண் இன்னும் வளமாகத்தான் இருக்கு, அதே நேரத்துல வாய்ப்புகளும் கொட்டி கிடக்குது. ஆனால் நமக்கு இப்போ தேவைப்படுறது எல்லாம் இதை சரியா புரிந்து கொண்டு இன்றைய டெக்னாலஜியோட களமிறங்கிறதுக்காக ஒரு புதிய இளைஞர் தலைமுறை மட்டும்தான். மண்ணை நம்பினவங்க எப்பவும் கைவிட மாட்டாங்க. நீங்களும் ஒரு வேலை தேடுபவரா இல்லாம வேலை கொடுப்பவரா மாற இந்த விவசாயம் ஒரு பெரிய பாதையா இருக்கும். இலங்கை விவசாயத்தை மீட்டெடுக்க நாங்க எல்லோரும், அதாவது இளைஞர்கள் எல்லோரும் பாரம்பரியம் மற்றும் நவீன தொழில்நுட்பங்களை ஒன்றிணைச்சு ஒன்றா கைகோர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் உங்களது மேலதிக கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.